கவியரங்கத்தின் வணக்கங்கள். உள்ளத்தை தொட்டு உணர்வுகளில் விளையாடும் கவி இன்பம் பருக வந்திருக்கும் கவி அன்பர்களுக்கு, இலக்கிய உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். இன்றைய கவியரங்கத்தின் தலைப்பு வானம் தொட்டுவிடும் தூரம்தான். முத்தான தலைப்பில் சத்தான கவி படைக்க வருகின்றார் ஐந்து கவிஞர்கள். உங்கள் கரவொலியோடு அவர்கள் அறிமுகம். கவிஞர் திரு மகேசன் அவர்கள், கவிஞர் சுப்பிரமணியம் அவர்கள், கவிஞர் திரு தீனதயாளன் அவர்கள், கவிஞர் குமரகுரு அவர்கள். கவிஞர் திரு பாஸ்கரன் அவர்கள்.
வரலையா? வாங்க, வாங்க, வாங்க.
வானம் தொட்டுவிடும் தூரம்தான். உழைப்பெனும் காலில் நீ ஊன்றி நடந்தால் வானம் தொட்டுவிடும் தூரம்தான். அறிவெனும் அணையா விளக்கு ஏந்திச் சென்றால் வானம் தொட்டுவிடும் தூரம். ஓம்பி வளர்ந்தால் வானம் தொட்டுவிடும் தூரம்தான். அன்பெனும் இறையூற்று இதயம் நிறைத்தால் வானம் தொட்டுவிடும் தூரம்தான். முயற்சி எனும் தொடர் ஏணி பற்றி கொண்டால் வானம் தொட்டுவிடும் தூரம்தான். நம்பிக்கை என்னும் அச்சாணி நீங்கிடா பயணம் செய்தால் வானம் தொட்டுவிடும் தூரம்தான். கண்மூடி தானே வரும் கனவை காண்பதற்கு இல்லை, கண் திறந்து உருவாக்குவதற்கு வானம் தொட்டுவிடும் தூரம்தான். அச்சம் என்ற கல்லறையில் உறங்குபவர்களுக்கு கிடையாது. துணிவு என்னும் உளி கொண்டு தன்னை தானே செதுக்கியவர்களுக்கு வானம் தொட்டுவிடும் தூரம்தான். தோல்வி நெருப்பில் சாம்பலானவருக்கு கிடையாது. தோல்வி நெருப்பில் கசடு நீங்கி செம்பொன் ஆனவருக்கு வானம் தொட்டுவிடும் தூரம்தான். அமெரிக்க ஜனாதிபதி அப்ரஹாம் லிங்கன் ஒரு செருப்பு தொழிலாளி மகன், நினைவில் கொள்வீர். அக்கினி சிறகுகள் முளைத்த அப்துல் கலாம் ராமநாதபுரம் கடல் மேல் ஒரு படகுக்காரன் மகன். அக்கினி சிறகுகள் தானே முளைக்கும், ஆகாயமும் குனிந்து உன்னை தொடும் என்று சொல்லி ஞானத்தை தொடும் வல்லமை போன்ற இதோ கவிஞர் பெருமக்கள் நற்றமிழ் சொல்லெடுத்து கவிபாட வருகின்றார். முதலில் வானத்தை எட்டி பிடிக்கும் பண்பு நலம் சொல்ல வருகிறார் கவிஞர் மகேசன். உங்கள் கரவொலியோடு வரவேற்போம்.